வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதையோட தலைப்பு யாரால் சொல்ல முடியும். இந்த கதையை எழுதியவர் சோமசுந்தரம். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1988. கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை கேளுங்க. எத்தனை விடியல்கள் தெருவாசலுக்கு நீர் தெளிக்கத் தொடங்கிய நாள் முதலாய் அம்மா பார்த்து வருகிறாள். அம்மாவுக்கு இன்னமும் பொழுது விடிவது ஒரு ஆச்சரியம்தான். பொழுது விடிவதுதான் எத்தனை மர்மமானது, மாயமானது. கண்ணெதிரிலேயே ஆனாலும் கண்ணுக்கு தெரியாமலேயே விடிந்து விடுகிறது. இப்படி திரும்பி உள்ளே பதில் சொல்லிவிட்டு திரும்பி பார்த்தால் பொழுது விடிந்து விடுகிறது. அம்மாவுக்கு தன் மகள் சரோ நீர் தெளிக்கும் காட்சியை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் போல தோன்றுகிறது. இன்னமும் எத்தனை காலம்தான் அவளை ஒவ்வொரு செயலிலும் பார்த்து ரசிக்க முடியும். கல்யாணமானவுடன் யார் வீட்டுக்கோ ஏதோ ஒரு தெருவில் நீர் தெளிப்பாள், கோலம் போடுவாள். இதை எண்ணும் போது அம்மாவுக்கு கண் கலங்குகிறது. அம்மா உள்ளே வந்தாள். விளக்கு எரிகிறது. சரோவின் அப்பா தெரு ஜன்னலண்டை படுத்து தூங்குகிறார். சாதாரணமாக விளக்கு போட்டதும் யாரது என்றபடி விழித்து கொண்டு விடுவார். இப்பொழுதும் விழித்து கொண்டுதான் இருப்பார். நடு இரவில் சிறுநீர் கழிக்க யாரேனும் விளக்கு போட்டாலும் சரி, காலையில் தெரு பெருக்கினாலும் சரி, எழுந்து விடுபவராயிற்றே. விழிப்புடன் தான் இருப்பார். தன் அழுகையை யாரும் பார்த்து விடாதபடி வெளிச்சத்துக்கு முதுகை காட்டி கொண்டு படுத்து கிடக்கிறாரோ என்னமோ. இந்த பையன் இப்படி செய்வான் என்று யார்தாம் எதிர்பார்த்திருக்க முடியும்? எப்படியும் அது நடந்து முடிந்த கதை. பெண் பார்க்க போய் வந்த போதே எதிர் வீட்டு சாந்தாமணி சொன்னாள், என்னக்கா சம்பந்தம் பிடிச்சிருக்கா? எனக்கு என்னமோ இது வேண்டாம்னு தோணுதுக்கா. நம்ம பிள்ளைக்கென்ன, இது இல்லைன்னா இன்னொரு இடம், இதுங்களும் நல்லதுங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. கொஞ்சம் காசு புரள்ற இடம் நம்ம கைக்கு அடங்கி வராது. நாங்களே எல்லாத்தையும் நடத்தி வைக்கிறோம்னு சொல்லிப்புட்டு நமக்கு விலங்கு போட்டாப்புல பண்ணிடுவாங்க. அப்போது அது பெரிதாக தோன்றவில்லை. உண்மையில் அம்மா மனசுக்குள் சிரிக்கவே செய்தாள். இப்போது ஒரு குற்ற உணர்ச்சி உறுத்துகிறது. தனி குடித்தனம் போகிறவன் வெளியூருக்கு மாற்றலாகி போகக்கூடாதா? உள்ளூரில் வாழ்ந்து கொண்டு இப்படி பிரிந்து கிடக்க வேண்டுமா? ஊர் உலகம் அவன் கண்ணுக்கு தோன்றாமல் போனதே. இடித்து சொல்ல யாருமே இல்லாமல் போய்விட்டார்களே. இதற்கெல்லாம் மருமகளை குற்றம் சொல்ல அம்மாவுக்கு மனசில்லை. உறவுகள் அற்று போனது அவள் வருவதற்கு முன்பாகவே இருந்து வருகிறது. அவளை காரணம் காட்டி அவள் வெளியே போனால் அவளதான். அவன் போனதும் அப்பாவின் தெம்பு தெம்பின்றி விழுந்தது. அம்மா இளைத்து போனாள். சரோ சோகம் படிய உலவினாள். இப்படி அன்றாடம் பார்க்கும்படி ஒரே ஊரில் பிரிந்து கிடந்து மனசை அலைத்து விடுகிறானே.
சொல்லப்போனால் இப்படிப்பட்ட மருமகள் கிடைப்பது கடினம்தான். அவளுக்கு எல்லோரும் சிநேகிதம். யாரையும் விரோதித்து கொண்டதாய் இதுவரையில் தகவல் இல்லை. பிறந்து விளையாடின இடம் மாதிரி அவள் ஒட்டி கொண்டாள். சொந்த ஊரில் இருப்பதை விட நெருக்கமான பெண்கள் இங்கே கிடைத்து விட்டார்கள். இவள் வந்த பின்புதான் சரோ சுறுசுறுப்பானாள். எத்தனையோ கைவேலைகளில் கெட்டிக்காரியானாள். அதை மறுத்துவிட முடியாது. அவள் வந்துதான் இவ்வீட்டில் நிலவிய மதிய நேர தூக்கத்தையே விரட்டியடித்தாள். தனி குடித்தனம் போன இடத்திலும் அவள் சும்மா இருக்கவில்லை. அங்கும் கலகலப்பாய் பழகுகிறாள். குடும்பத்தை பிரித்து விட்டோமே அல்லது இப்படியாக பிறர் எண்ணுகிறார்களே என்ற சின்ன உறுத்தலை கூட அவளிடத்தில் பார்க்க முடியவில்லை. சாதாரணமாக இருக்கிறாள். அது சரி, அவளிடத்தில் ஏன் உறுத்தல் இருக்க வேண்டும்? உறவு அற்று போனதற்கு அவள் காரணம் இல்லையே. அப்படியேயானாலும் இதற்கு காரணம் அவள் மட்டும்தானோ? கிடையாதே. கடைசியாக விஷயம் அவளிடத்தில் முடிந்தது, அவ்வளவுதான். எங்கு எப்போது இது ஆரம்பித்தது? இதற்கெல்லாம் யாரால் விளக்கம் கொடுக்க முடியும்? இதே பிள்ளை அன்று சின்னவனாக இருந்தான். தாயை விட்டு கொஞ்சமும் பிரியாதவனாக இருந்தான். அம்மா அவனை பார்த்து, பொம்பளையா நீ, போயேன், ஆம்பளை பசங்கல்ல என்று திட்டியிருக்கிறாள். ஆனாலும் அம்மாவின் மனசில் சந்தோஷம்தான் இருந்தது. அது அவளுக்கே புரிந்தது என்றாலும் ஒப்புக்கு 4 பேர் முன்னால் சொல்லி வைத்தாள். பிறகு வளர்ந்து விட்டான். கடைக்கு போகும்போது வரும்போதும் வழியில் சந்திப்பாள். அப்போது பார்த்தும் கூட பேசாமல் போய்விடுவான். அது அம்மாவுக்கு முதலில் அதிர்ச்சியாகவும் வருத்தமாகவும் இருந்தது. அதற்கென்ன செய்வது? அவன் பெரியவனாகிவிடவில்லையா? அப்படியும் அவன் வீட்டுக்கு வந்ததும் கேட்பான். அல்லது அம்மா நேரம் கழித்து வந்தாள் என்றால் நுழையும் போதே விசாரிப்பான். அம்மா எங்கே போனாள், எதற்காக என்பதில் ஆர்வம் காட்டினான். பின்னாளில் அதுவும் குறைந்தது. ஆனாலும் முடிந்துவிடவில்லை. சாப்பாட்டு தட்டை முன்வைத்து சாதம் போடும்போது குனிந்தபடி கேட்க ஆரம்பித்தான். அதுவும் காலப்போக்கில் மறந்துவிட்டது. அதை அம்மா மறக்காமல் அடிக்கடி நினைத்து பார்க்கிறாள். இந்த பிள்ளை எப்படி விலக ஆரம்பித்தான்? இது எந்த தெய்வத்தின் சாபம்? இந்த வழக்கமெல்லாம் எங்கிருந்து துவங்கின? யாரால் சொல்ல முடியும்? அவனுக்கு சாப்பாடு போட்ட பின்புதான் தானே சாப்பிட உட்காருவாள். அது அம்மாவின் வழக்கம். அதை அவள் மீறியதில்லை. அப்படிப்பட்ட நேரங்களில் அவன் தான் சாப்பிட்டு இருந்த போதும் கூட்டு பொரியல் எதுவானாலும் தட்டிலிருந்து எடுத்துக்கொள்வான். எச்சையடா என்று சொல்லி வைப்பாள். ஒப்புக்குதான். எத்தனை நாள் அவளே உருட்டி உருட்டி கையில் வைத்து கொடுத்திருக்கிறாள். அப்புறம் அவன் வளர்ந்து போனான். அவனுக்கு சாப்பாடு போடும் நேரத்தில் ஒரு நாள் வெளியே சென்று மூக்கை சிந்திவிட்டு வந்தான். அப்போது அவன் கேட்டான், கையை கழுவுனியா?
அம்மாவுக்கு அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. பின்பு நிதானமாக யோசித்தாள். சரிதான், அதில் என்ன தவறு? விஞ்ஞானம் படிக்கும் குழந்தைக்கு இதெல்லாம் யோசனைக்கு வருகிறது. இதற்கெல்லாம் தப்பிதம் சொல்ல முடியுமா? ஆனாலும் அம்மாவுக்கு ரொம்ப வருத்தம்தான். சின்ன வயதில் அப்பா வீட்டில் இருக்கிறார் என்றால் வெளியில் போக மாட்டான். யாரோடும் விளையாடக்கூட மாட்டான். இது பயம் என்று அர்த்தமில்லை. அவரை நேசித்தான். அவர் மேல் மதிப்பு இருந்தது. பிறகு என்ன நேர்ந்ததோ யாரால் சொல்ல முடியும்? அவர் வருகிறார் என்றால் முகம் கடுகடுக ஆரம்பித்தது. இரண்டாவது நிமிடம் நடையில் அவன் செருப்பை மாட்டிக்கொண்டு புறப்படும் ஓசை கேட்டது. அவர் இல்லாத சமயங்களில் மட்டுமே அவன் வீட்டில் வசித்தான். எதேச்சையாக அவர் சாப்பிடுவது தெரியாமல் சமையலறையில் நுழைந்து விட்டால் தவளையில் தண்ணீர் மொண்டு குடித்துவிட்டு அப்புறம் சாப்பிடுகிறேன் என்று நகன்று விடுவான். அப்போதே இது ஆரம்பித்து விட்டது. இதற்கு இன்று வந்த மருமகள் என்ன செய்வாள்? மருமகளும் தான் எத்தனை செய்திருக்கிறாள். இந்த வீட்டுக்காக எவ்வளவு பொறுப்பான விஷயங்களுக்கு காரணமாய் இருந்திருக்கிறாள். சொந்த வீடு அடமானத்தில் மூழ்கும் நிலையில் இருந்தபோது அவள்தானே தாய் வீடு போய் 10,000 வாங்கி வந்து கொடுத்தாள். கடன்தான், ஆனாலும் கேட்காமலேயே தானே செய்தாள். அது உதவி இல்லையா? சரோ பூப்படைந்த போதும் 1000 சில்லறை ரூபாய் கொடுத்து உதவினாளே. இதை அவள் திருப்பிக் கொடு என்று கேட்டதில்லை. கொடுத்ததையும் பிறருக்கு சொன்னதாக கேள்வி இல்லை. பண்ண பாவத்துக்கு பரிகாரம் தேடுறா. குடும்பத்தை பிரிச்சாலே அதுக்கு இது கூட செய்யலைன்னா நல்லா இருக்குமா? நீ ஒன்னும் புரிச்சிடாதே. சரோவின் அப்பா வாய்க்கு வந்ததை பேசுகிறார். அம்மா அதையெல்லாம் பொருள்படுத்துவதில்லை. மருமகள் மனசில் நல்ல எண்ணங்கள் இருக்கிறது, அது பொய்யல்ல. அப்படி இருக்க ஏன் போக வேண்டும்? அவர்களுக்கு இங்கு என்னதான் குறை? ஒருவேளை சின்ன சிறுசுகள் தனிமையை விரும்பியிருப்பார்களோ? இதற்காகவே அம்மா ஒவ்வொருவரையும் பல முறை ஏதோ வேலை சொல்லி வெளியனுப்பிவிட்டு தானும் வலிய பக்கத்து வீட்டுக்கு சென்று பேசிவிட்டு வந்திருக்கிறாள். இப்படி இங்கிதமாக ஏற்படுத்தி கொடுத்திருந்த தனிமையில் சாரம் இல்லையா என்ன? எப்படியோ போய்விட்டான். அதற்காக வீட்டுக்கு ஒரேடியாக வராமல் நின்று விடவில்லை. வருகிறான். சமயங்களில் 2 பேரும் வருகிறார்கள். அப்படி அவள் வரும் காலத்தில் சரோவுக்கும் அம்மாவுக்கும் பூ கொண்டு வருவாள். பெரிய மனதோடு சில ஜாக்கெட்டு துண்டுகள், சில சமயம் நல்ல புடவை, இப்படி சரோவுக்கு ஏதேனும் கிடைக்கிறது. அம்மாவுக்கு இதில் அதிக மகிழ்ச்சி. நாளைக்கு வாங்க அத்தை என்று நேரடியாக சொல்வதில்லை. மாங்காய் ஊறுகாய் போடணும், எவ்வளவு மிளகாய் போடணும்னு தெரியல என்பாள். இதை கொண்டு 2 முறை போய் வரலாம். இது இருவருக்கும் பரஸ்பர அழைப்புதான். அவன் சம்பளம் கொடுக்க வந்தால் தனியாக வருகிறான். வீட்டுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை மேஜை டிராயரில் வைத்து தள்ளி மூடுகிறான். சில சமயங்களில் டிரான்சிஸ்டர் அடியில் சொருகிவிட்டு அண்ணாந்து பார்க்கிறான். தின காலண்டரை புத்தகத்தை வருடுவது போல வருடி நிற்கிறான். மொத்தத்தில் அந்நிய வீடாய் எண்ணி கூச்சப்படுகிறான்.
அப்படியே விட்டுவிட முடிகிறதா என்ன? அம்மாவால் அப்படி செய்ய முடியுமா? சமையலறைக்கு அழைத்து போகிறாள். இரண்டொரு கேள்வி கேட்கிறாள். உட்கார சொல்லி சாப்பாடு போடுகிறாள். அவனும் பழைய நினைவுகளோடு சாப்பிட வேண்டும் என்கிற எண்ணத்தோடு தான் மதிய வேளையில் வருகிறான். அவனது தட்டு இன்னமும் அலமாரியில் இருக்கிறது. அவன் இல்லாவிட்டாலும் அம்மா தட்டை பளபளக்க தேய்த்து வைக்கிறாள். இனம் தெரியாத ஏக்கம் அவன் கண்களில் தெரிகிறது. இங்கிருக்கும் சில நேரங்களில் அவன் ஆன்மா இன்பத்தில் ஆழ்கிறது. அப்பாவிடம் முன்பை விட அதிகமாகவும் அன்பாகவும் பேசுகிறான். அவருக்கு இது இதமாக இருக்கிறது. அம்மாவும் சாதமிடும் சமயங்களில் தும்மல் இருமல் வராமல் பார்த்து கொள்கிறாள். ஆக மாத கடைசியில் ஒரு வசந்தத்தை அவர்கள் ஆவலோடு எதிர்பார்க்கிறார்கள். இப்படியாக ஒரு வருடத்தில் 12 வசந்தம் அந்த வீட்டில் நிலவுகிறது. ஆனாலும் அம்மா எதையோ இழந்து விட்டதை உணர்கிறார். கடைக்கு போய்விடுவதற்கு வீட்டிற்கு வரும்போது எதையோ தவறவிட்டு விட்ட துயரம் இருக்கிறது. அது இந்த வழியில்தான் விழுந்திருக்க வேண்டும் என்று யூகிக்கிறாள். ஆனாலும் எங்கே, சரியாக எந்த இடத்தில் அவளால் சொல்ல முடியவில்லை. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. இது ஒவ்வொரு தாய்க்கும் இருக்கிற ஒரு மன போராட்டம்னு சொல்லலாம். என்னதான் கஷ்டப்பட்டு மகன்களை வளர்த்தாலும் ஒரு பக்கத்தில் அவங்களும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா மகிழ்ச்சி தான். இல்லை எப்பவும் நம்ம கூட இருக்கணும்னு நினைச்சா அது இந்த காலத்துல ஒரு வித்தியாசமான செயலோ அப்படின்னு நினைக்க தோணுது. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.